தொடக்க நூலில் இருந்த வாசக அதிகாரம் ஆறு இறை திருவசனங்கள் ஒன்று முதல் இருபத்தி இரண்டு வரை மண்ணின் மைந்தர் பெருக தொடங்கி அவர்களுக்கு புதல்வியர் பிறந்த பொழுது மனிதனின் புதல்வியர் அழகாக இருப்பதை தெய்வ புதல்வர் கண்டு தாங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டவர்களையெல்லாம் மனைவியர் ஆக்கி கொண்டனர் அப்பொழுது ஆண்டவர் என் ஆவி தவறி இழைக்கும் மனிதனில் என்றென்றும் தங்கப்போவதில்லை அவன் வெறும் சதை தானோ இனி அவன் நூறு இருபத் இருபது ஆண்டுகளே வாழ்வான் என்றார் தெய்வ புதல்வர் மனிதனின் புதல்வியருடன் சேர்ந்து அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்க அக்காலத்திலும் அதற்கு பின்னரும் மண்ணுலகில் அரக்கர் இருந்தனர் அவர்களே பெயர் பெற்ற பழங்கால பெருவீரர்கள் அவர் மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளை எல்லாம் நாம் முழுவதும் தீமையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார் மண்ணுலகின் மனிதரை உருவாக்கிய உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார் அவரது உள்ளம் துயரம் அடைந்தது அப்பொழுது ஆண்டவர் நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழிந்து அழித்தொழிப்பேன் மனிதர் முதல் கால்நடைகள் ஊர்வன வானத்து பறவைகள் பறவைகளை வரை அனைத்தையும் அளிப்பேன் ஏனெனில் இவற்றை உருவாக்கியதற்காக நான் மனம் வருதுகிறேன் என்றார் ஆனால் நோவாவுக்கு ஆண்டவர் ஆண்டவரின் அருள் பார்வை கிடைத்தது நோவா நோவாவின் வழி மரபினர் இவர் இவர்களை தம் கால காலத்தவருள் நோவா நேர்மையானவராகவும் குற்றமற்றவராகவும் இருந்தார் நோவா கடவுளோடு நடந்தார் நோவாவிற்கு ஷேம் காம் எப்தோ எபோதி எபோது என்னும் மூன்று புதல்வர்கள் பிறந்தனர் அப்பொழுது கடவுள் முன்னிலையில் மண்ணுலையில் சீர்கட்டியிருந்தது பூவுலகு நிறைந்திருந்தது கடவுள் மண்ணுலகை உற்று நோக்கினார் இதோ அது சினம் கெட்டு போயிருந்தது மண்ணுலகில் ஒவ்வொருவரும் தீய வழியில் நடந்து வந்தனர் அப்பொழுது கடவுள் நோவாவிடம் பின்வருமாறு கூறினார் எனது இருந்து மனிதர் எல்லாரையும் ஒழித்துவிடப் போகின்றேன் ஏனெனில் அவர்களது மண்ணுலகில் வன்முறை நிறைந்திருக்கின்றது இப்போது நான் அவர்களை மண்ணுலகோடு அழிக்கப் போகின்றேன் உங்கள் உங்களுக்காக கோபார் மரத்தால் ஒரு செய் அதில் அறைகள் அதற்கு உள்ளேயும் வெளியேயும் பூசி பேலையை நீ செய்ய வேண்டிய முறையாவது நீளம் முன்னூறு மூலம் மூலம் நீளம் முந்ந்நூறு முழம் அகலம் ஐம்பது மு உயரம் முப்பது மூலம் பேழைக்குள் கூரை அமைத்து அந்த கூரை பேழைக்கு ஒரு முலாம் முலம் வெளியே தாழ்வாக இருக்கும்படி கட்டி முடி பேளையின் கதவை ஒரு பக்கத்தில் அமை வேலையில் கீழ்த்தளம் நடுத்தளம் மேல்தலம் என மூன்று தளங்கள் அமை நானோ வானுலகின் கீழ் உயிருள்ள எல்லாவற்றையும் அழிப்பதாக அழிப்பதற்காக மண்ணுலகின் மேல் வெள்ளப்பெருக்கை பெருக்கை வரச் செய்வேன் மண்ணுலகில் உள்ளவையெல்லாம் மடிந்து உடனே என் உடன்படிக்கையை நிலைநாட்டுவேன் உன் புதல்வர் உன் மனைவி உன் புதல்வியரின் மனைவி ஆகியோரின் நீ பேலைக்கு செல் உன்னிடம் உயிர் பிழைத்து கொள்ளுமாறு சதையுள்ள எல்லா உயிரின உயிர் உயிரினங்களிலிருந்தும் வகைக்கு இரண்டாக பேலைக்குள் வா அவை ஆணும் பின்னுமாக இருக்கட்டும் அவை வகை வகையாக பறவைகள் கால்நடைகள் நிலத்தில் ஊர்வன ஆகியவற்றில் இருந்து வகைகள் இரண்டு உயிர் பிழைத்து கொள்ள உன்னிடம் வரட்டும் உண்பதற்காக எல்லா வகை உணவுப் பொருட்களையும் நீ எடுத்து சென்று சேர்ந்து வைத்துக்கொள் அவை உனக்கு அவற்றிற்கு உணவாகட்டும் கடவுள் தமக்கு கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்து முடித்தார் இது ஆண்டவர் வழங்கும் அருளாக்கு இறைவாமக்கு நன்றி அமேன் இசுக்கே புகழ் மரியை வாழ்க நன்றி